மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம அனைவரும் வாழ்க்கையில பண வளமும் நிம்மதியையும் எதிர்பார்க்கிறோம். ஆனா சிலருக்கு மட்டும்தாங்க பணம் எளிதாக வருவது போல தெரியும். அவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? அவர்கள் Law of Attraction என்ற ஆற்றலை பயன்படுத்துகிறார்கள். இந்த வீடியோவில் நம்ம அந்த ரகசிய சக்தியை எப்படி பணத்தை ஈர்க்க பயன்படுத்தலாம் என்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான வீடியோவாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து law of attraction. Law of அட்ராக்ஷனுங்கிறது உங்கள் எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கையை உருவாக்கும் ஒரு சக்தி. நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதைத்தான் உங்கள் வாழ்க்கைக்கு ஈர்க்கிறீர்கள். நல்ல எண்ணங்கள் நல்ல சம்பவங்களை கொடுக்கும். நீங்கள் யாராவது நம்மளை ஏமாற்றி விடுவார்கள் என்று நீங்கள் நினைத்தீர்களானால் அது கண்டிப்பாக நடைபெறும். மீண்டும் மீண்டும் அது உங்களை யாராவது உங்களை ஏமாற்றிக்கிட்டே தான் இருப்பார்கள். ரெண்டாவது வந்து என்னன்னா, பணம் பற்றிய எண்ணங்களை வந்து நீங்கள் சோதிக்கணும். பணம் இல்லை, நான் ஏழை, அதிக சம்பளம் எனக்கு கிடையாது, இது போன்ற எண்ணங்களை நீங்கள் மனதிலிருந்து எடுக்க வேண்டும். இதுதான் காரணம் பணம் வராமல் தள்ளப்படுகிறது. Law of Attraction சுத்தமான உண்மையைத்தான் சொல்கிறது. நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அதுவே உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். தேர்ட் பாயிண்ட் வந்து negative thing and positive thing. பழைய நம்பிக்கைகளை வந்து மாற்ற வேண்டும். எனக்கு தேவையான பணம் எளிதாக வருகிறது என்ற புதிய நம்பிக்கையை நீங்கள் உருவாக்குங்கள். தினமும் நீங்கள் கூற வேண்டிய பாசிட்டிவ் அஃபர்மேஷன்: நான் பண வளத்தை ஈர்க்கிறேன், நான் பணம் கண்களால் பார்க்கும் முன் மனதால் உணர்கிறேன், என் வாழ்க்கையில் பணம் நன்கு பெறுகிறது என்று இதை நீங்கள் தினமும் கண்டிப்பாக கூற வேண்டும். அடுத்து நாலாவது பாயிண்ட் வந்து என்னன்னா விஷுவலைசேஷன் பவர். கண்களை மூடுங்கள். உங்கள் வங்கி கணக்கில் அதிக பணம் இருப்பதை படியுங்கள். பணம் வந்து கொண்டு இருக்கிறது என்று மனதில் கற்பனை செய்யுங்கள். அப்படியே உணருங்கள். குரல், வாசனை, உணர்வு திறன் அனைத்தையுமே சேர்த்து கற்பனை செய்யுங்கள். இது உங்கள் மூளைதான் மெய்யென நம்ப வைக்கும். இதுதான் அற்புத சக்தி. ஐந்தாவது பாயிண்ட், பணம் ஈர்க்கும் ஐந்து நடைமுறைகள். First one, daily gratitude. ஏற்கனவே உங்களிடம் இருக்கும் பணத்திற்கு நன்றி கூறுங்கள். இரண்டாவது பாசிட்டிவ் அஃபர்மேஷன், தினமும் சொல்லுங்கள். மூன்றாவது விஷுவலைசேஷன் பிராக்டிஸ், தினமும் ஐந்து நிமிடம் கற்பனை செய்யுங்கள். நாலாவது லிமிட்டிங் பிலீஃபை நீக்குங்கள். நான் தகுதியற்றவன் என்ற எண்ணத்தை வந்து அகற்றுங்கள். ஐந்தாவது கிவ் அண்ட் ரிசீவ், பிறருக்கு உதவுங்கள், பணம் எதிர்வினையாக திரும்பி உங்களிடம் வரும்.
ஆறாவது பாயிண்ட், எல்லாரினாலையும் பணம் ஈர்க்க முடியுமா அப்படின்னா ஆமாம், முடியும், கண்டிப்பாக முடியும். இது யாருக்கு வேண்டுமானாலும் வேலை செய்யக்கூடும். உங்கள் மனதை மாற்றுங்கள், உங்கள் வாழ்க்கையை மாறும். பணம் என்பது ஒரு எனர்ஜி. அதை நீங்கள் உங்கள் அருகில் வரவழைக்க உங்கள் மைண்ட் ஃப்ரீக்குவன்சியை மாற்ற வேண்டும். ஏழாவது point, repeat and trust the process. இது ஒரு மேஜிக் அல்ல, இது ஒரு சயின்ஸ். அதற்காக நாளை பணம் வந்து விழுந்துரும் என எதிர்பார்க்க வேண்டாம். தொடர்ச்சியான மனநிலை மாற்றமே வெற்றியை தரும். எட்டாவது, டெய்லி Law of Attraction ரொட்டீனை நீங்கள் செஞ்சுட்டே. லா ஆஃப் அட்ராக்ஷனுங்கிறது ஒரு லைஃப் ஸ்டைல். பணத்தை உங்கள் பக்கம் வர செய்ய இது ஒரு நம்பிக்கை மனதுடைமை செயல்முறை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பணத்தை தானாக கவரும் பொருட்கள் மற்றும் நடைமுறைகளை பற்றி பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.